Radio City.
Bad moments, life changing moments, I think the day I walked into a police station and I complained. Society வெளியே வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி வரம்பு மீறி போய் சில விஷயம் கேட்டால் அது that's the cool thing, that's the happening thing. அதுதான் ஆக்சிடெண்ட்டாக தப்பாக போனது. All bullshit. என்ன நீ அழகாக்குறதுக்கு தானே இப்படி பண்ணுறோன்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே I don't remember exactly, ஆனால் I got up and I don't know if I tapped the table or I started screaming and crying. Shooting ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா பாதி க்ரூட்ட கேளுங்க, சடனாக ஓன் சத்தம் கேளுங்க. என்னன்னா இது one of the heroines is. But இப்போ எனக்கு இந்த சினிமாவில் வர வாய்ப்புகள், நான் இப்போ ஒரு 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா you won't see me much. ஏன்னா எங்கே பார்த்தாலும் கிளாமர் ரோல்ஸ், இல்லைன்னா வெரி டர்ட்டி டயலாக்ஸ். அந்த ஒரு காலகட்டம் வரைக்கும் எனக்கு வேற வழி இல்லை, நான் பண்ணியே ஆகணும். ஓகே.
இல்ல, எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே.
எக்ஸாக்ட்லி.
radiocity 91.1 எஃப்எம்ல நான் rj jawi பேசிட்டு இருக்கும்போது என் கூட வந்து இன்னைக்கு சோனா மேம் இருக்காங்க. மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ஸோ
உங்க வாய்ஸை கேட்டு கேட்டு இப்போ pleasure meeting you.
<laughs> Thank you so much ma'am. Life changing moment அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் சில பேருக்கு நடக்கும். உங்களுக்கு வந்து ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்னு சொல்லிட்டு நீங்க எப்பவுமே செரிஷ் பண்ண விரும்புற ஒரு விஷயமா என்ன சொல்லுவீங்க?
Cherish like in a good way.
In a good way இல்ல life changing moment in a bad way, ரெண்டுமே நீங்க சொல்லலாம்.
ரெண்டுமே சொல்றேன். In a good way, all my memories with my mother. That is like எனக்கு ஒரு ஸ்மோக்குன்னு ஒரு கதை இருக்கிற மாதிரி எங்க அம்மாவுக்கும் ஒரு கதை இருக்கு. அதுலேருந்து அவங்கள வெளியே கூட்டிட்டு வந்து அவங்கள பார்த்துக்கிட்டு என் கூட வாழ்ந்த நாள்கள் I never forget. அது I don't know why எனக்கு அது ரொம்ப பெருசு. It's everyone likes their mother, அது நோ டவுட்டு. ஆனால் இது வேற. Okay, at least for me இது வேற. Bad moments, life changing moments, I think the day I walked into a police station and I complained about certain people, it changed my life. In according to public it may have become a controversy சொல்லுவாங்க.
Okay,
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் I took my stand for the first time.
yeah, true that. But இன்னொரு ஆஸ்பெக்ட்டும் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு ஜாலியாக ஒரு போகிறோம், வெளியில் போகிறோம், மீட் பண்ணுறோம், ஒரு கேங்காக வந்து வெளியில் போகிறோம், ஃப்ரெண்ட்ஸோட போகிறோம் அப்படின்ற போது சில விஷயங்கள் நம்ம வந்து கண்ட்ரோலில் இருக்கும், சில விஷயங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போவோம். If anything is mutual that is fine. So சிலது ஃபோர்ஸ்ஃபுல்லாக நடக்கிறதுன்றது இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப வக்ரமாக போயிட்டுருக்கு. ஸோ அது வந்து இப்போ நிறைய வந்து நியூஸாக வந்துடுது, நியூஸாக வராமல் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்குது இல்லையா? அது வந்து ரொம்ப over dosage of alcohol, drug இதனால மட்டும்தான் சொல்கிறீங்களா? இதில் வந்து இது ஒரு சான்ஸாக எடுத்துக்கிறாங்களா? போதையாக இருக்க மாட்டான் ஒருத்தன், ஆனாலும் வந்து நான் போதையில் பண்ணிட்டேன் மச்சான், அதுதான் சொல்கிறேன், ஆயிருக்கவே மாட்டாங்க, அது வேணுமே பண்ணுறது கூட.
தண்ணியில் அடிச்சுட்டு
ஸோ அது அந்த விஷயங்கள்லாம் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
டெஃபினெட்லி அது ஒரு சாக்கு தான்.
What ever போதை, what ever எதுவாக இருந்தாலும் அந்தந்த மனுஷனுக்குன்னு ஒரு பேசிக் செல்ஃப் கண்ட்ரோல்னு ஒன்று இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ஏன் சொசைட்டிக்கு வெளியே வரீங்க?
ம்.
வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டியது தானே.
Okay.
Don't come out and blame your habits.
தன்னை மாத்திக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல சில பேர் வந்து. ஸோ ஒரு இப்போ ஒரு பையன் வந்து டக்குன்னு ரொம்ப கண்ட்ரோல்டான ஒரு வீட்டில் வந்து வளர்ந்துருப்பான். இன்னைக்கு வந்த உடனே அவனோட ஒரு வளர்ச்சின்றது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான், நல்லா சம்பாதிக்கிறான், அது வரைக்கும் இருக்கலாம். சரி ஓகே, ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போடுறான், கொஞ்சம் பிராண்டடாக வாழ்கிறான், நல்ல ஒரு கம்ஃபர்டபுள், அது வரைக்கும் ஓகே. அதை தாண்டி சில விஷயங்கள்லாம் வந்து வரம்பு மீறி போகிறான்னும் போது அதுதான் வளர்ச்சின்னு நினச்சிக்கிறாங்கல்ல. அது எங்கே அந்த விஷயங்கள் அவங்களுக்கு வந்து பசங்களுக்கும் சரி பொண்ணுங்களுக்கும் சரி, எங்கே அந்த விஷயம் அவங்க வந்து ஏன் அப்படி அவங்களுக்கு மாறுது? இதுவும் ஸ்டாப் பண்ண முடியாதா?
அதை தான் சொல்கிறேன். ஜஸ்ட் லைக் the selfie கலாச்சாரம், this is also கலாச்சாரம்.
ஆ.
இப்போ நான் எப்படி சொல்கிறது, I am talking about எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கும். நான் ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு பெரிய ஆளாகி காசு சம்பாதிச்சு எனக்கு என்ன பண்ணணும்னு நினச்சேன்னா, I like to go for a world trip. Okay, நான் போயிட்டு வந்துட்டேன். ஓகே, இதை தவிர எனக்கு இப்போதைக்கு my mom was my world, my family was my world, எல்லாமே முடிச்சிட்டேன். இப்போதைக்கு if you ask me what you want to, I just want to do make films and அவ்வளோதான். ஆனால் நான் சொசைட்டிக்கு வெளியே வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி வரம்பு மீறி போய் சில விஷயம் கேட்டால் அது that's the cool thing, that's the happening thing. அதுதான் ஆக்சிடெண்ட்டாக தப்பாக போனது. All bullshit, basically bullshit and all excuses எல்லாமே.
ம்.
இன்னைக்கு நல்லா இருக்குங்க, என்ன பண்ணாலும் நல்லா இருக்கும். ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் யோசிச்சு பார்ப்பீங்க, அப்போ ஃபீல் பண்ணுவீங்க, அவ்வளோதான் விஷயம்.
Super. Coming back to cinema அப்படின்னும் போது, ஸோ ஃபிலிம் மேக்கிங் அப்படின்னு ஒரு விஷயன்றது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கிராஃப்ட். ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து ஸ்மோக்குன்ற ஒரு சூப்பரான கதை வந்து வச்சிருக்கிறீங்க. அந்த கதையை வந்து நீங்கள் சொல்றீங்க, அதில் போட்டிருந்துச்சு இன்னர் சைல்டு இன் மீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போட்டிருந்துச்சு. You want to project that particular story அப்படின்னும் போது டேரக்ஷன் அப்படின்னு ஒரு ஃபேக்ட் வரும். நம்மளே வந்து நிறைய பொறுப்புகள் வரும். So handling this craft, writing and டேரக்டிங்ன்றது எப்படி இருந்துச்சு?
ரைட்டிங்ன்றது கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக தான் பண்ண முடிஞ்சது. ஏன்னா generally I like writing. Okay, லைட்டாக எப்படி சொல்கிற, லைட்டாக மெமரிஸ், பழைய மெமரிஸ் வரும்போது it was difficult. Direction வரும்போது அம்மா சாமி, நான் basically I tell all my friends, இப்போல்லாம் எந்த டைரக்டர் பார்த்தாலும் சார் எப்படி இருக்கீங்க அந்த ரேஞ்சுக்கு. Because we may be right, our team may be right, even artist may be right, எல்லாமே ரைட்டுன்னு நினச்சிட்டு உள்ளே போவோம். ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதை ஹேண்டில் பண்ணி எல்லாத்தையும் கேதர் பண்ணி ஒரே மைண்ட் செட்டில் ஒரே ஃப்ரேம் ஆஃப் மைண்டில் கூட்டிகிட்டு போகிறது தான் டாஸ்க் ஆக்சுவலி.
ஓகே.
ஸோ எனக்கு எங்கே கொஞ்சம் டிஃபிகல்ட் ஆச்சுன்னா, The hero of my project and our co director. The hero is a good family friend, co director is also good friend. நம்ம ஒரு நாள் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ பிஃபோர் the shoot, அப்போ அந்த சீனை எவ்வளோ அழகாக எடுத்துகிட்டு வரணும்னு ரெண்டு பேரும் சின்சியராக பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. I can see the genuineness. அது இல்லை, இவ்வளோ அழகாக இருந்தால் தான் பியூட்டிஃபுல் இப்படி அப்படின்னு. நான் வேண்டாம் வேண்டான்னு ரொம்ப அழகாக டீசெண்டாக இல்லை, அதை கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கணும், பிளாங்காக இருக்கணும், மெஸ்ஸியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கேன். ஏ என்ன நீ அழகாக்குறதுக்கு தானே இப்படி பண்ணுறோன்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே I don't remember exactly, ஆனால் I got up and I don't know if I tap the table or I started screaming and crying. என்னன்னு இவங்களுக்கு புரியல. அதுக்கப்புறம் தான் சொன்னேன், நீ டிஸ்கஸ் பண்ணுறது என்னுடைய மோசமான பார்ட் ஆஃப் my life, அதை நீ எப்படி அழகாக்கணும்னு நீ நினைப்ப?
okay. ம்.
ஓகே, அப்போதான் they understood. See the not misunderstanding, see this mind of frames பாருங்களேன். அவங்களுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணி ஒரு அழகான விஷயத்தை, ஏன்னா I am doing direction first time, they want to help me to bring out a beautiful product. ஆனால் எனக்கு I am in a dilemma. You're talking about a script, okay, ஆனால் how dare you discuss my life and make it look beautiful when my life was horrible?
ம். So அந்த ஒரு ஹர்ட்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ நீங்க வந்து ஃபிலிம் பண்ண நினைக்கும்போது, அத நீ அழகாக்க வேணாம் அப்படின்ற ஒரு விஷயம்.
வேண்டாம், ஓகே. ஏன்னா அது அவ்வளோ அழகா இருந்துச்சுன்னா நான் ஏன் ஃபிலிமாக எடுக்க போறேன்? நான் ஃபர்ஸ்ட் I'm bringing out certain sections of my painful life also, right?
ம். ம். ம்.
அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்தீங்கன்னா பாதி க்ரூட்ட கேளுங்க, சடனாக ஓன் சத்தம் கேளுங்க. என்னன்னா இது one of the heroines is from Bombay. அப்போ அவளுக்கு ப்ராம்ப்டிங் நம்ம பசங்க பண்ணால் வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லி நான் ப்ராம்ப்ட் பண்ணிட்டு அவள் பேசிப்பேன். ஆனால் அவளுக்கு எக்ஸ்பிரஷனும் வரணும், அந்த மூடும் கிரியேட் ஆகணும்னு சொல்லிட்டு நான் பண்ணுவேன். பட் ஒரு 2-3 லைன் போயிடும், டீசெண்டாக நல்லா போயிடும். நாலாவது லைன் ரொம்ப பிட்டரான சில லைன்ஸ் வரும், நான் அழ தொடங்குவேன். அதை காப்பி பண்ணி அவ அழவா. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் இனிஷியலாக 1, 2, 3 பேருக்கு என்ன நினச்சாங்க, நான் அவ்வளோ அழகா நடிச்சு காமிச்சு அவளுக்கு கிரியேட் பண்ணுறேன்னு. Only people like very close to me understood that I am crying.
It's you.
அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவது நாள்லேருந்து தான் பார்க்குறாங்க, ஐயோ மேடம். பட் என்ன எனக்கு ரொம்ப சந்தோஷம்னா, it was a release for me in the sense indirectly நான் எத்தனையோ வருஷமாக வச்சிருக்க ஒரு விஷயம் வெளியே வருது அந்த சீன் மூலியமா. அதை தவிர from the next day the whole team என்னை பார்த்த பார்வையும் எனக்கு கொடுத்த ரெஸ்பெக்டும் அப்படி மாறிடுச்சு.
ம். S.
So then I felt good because I thought they understood the pain.
Direction ஒரு விஷயம் சொன்னதுனால நான் வந்து கேட்கிறேன்.
இப்போ சில ரைட்டர்ஸ் வந்து டேரக்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுது. ஏன்னா ரைட்டர்ஸ் ஒரு பக்கம் கம்மியாக இருக்கிறாங்க. சில டேரக்டர்ஸ் வந்து நம்மளே கதை எழுதணும், ஒரு ஃபோர்ஸிங்கான விஷயமும் நடக்கும். நமக்கு வேறு வழி இல்லை, நம்மளே எழுதிடுவோம். சில ரைட்டர்ஸ் நம்மளே டேரக்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி ஏதாவது விஷயங்களுக்கு பண்ணதா, இல்லை வந்து நீங்கள் பர்டிகுலராக டேரக்ட் பண்ணிடணும்?
இல்ல, ஜென்ரலாக என்னன்னா, I wanted to tell my story. இனிஷியலாக நான் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இல்லாமல் இருந்தேன். ஆனால் நான் I have this habit of writing. நிறைய எழுதுவேன். ரொம்ப சின்ன வயசுலேருந்தே எழுதுவேன். கோவம் வந்தாலும் எழுதுவேன், சந்தோஷம் வந்தாலும் எழுதுவேன், டைரிஸ் எழுதுவேன், இந்த மாதிரி எழுதிட்டே இருப்பேன். ஒரு ஃபியூ ஆஃப்டர் மம் பாஸ்ட், ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு தெரியும் that there was a magazine that released my life history in 26 parts. So அது கொஞ்சம் சவுண்ட் கிரியேட் பண்ண பிறகு எல்லாரும் அட்வைஸ் பண்ணது இது ஒரு ஸ்கிரிப்டாக பண்ணி படம் எடுன்னு. 2014 கிட்டேயே, not this part specifically, generally my life ஹிஸ்ட்ரியை எழுதி வச்சுருந்தோம். ஸோ அம்மா டோல்ட் மீ, நான் இருக்கிற வரைக்கும் பண்ணாத, ஆனால் கண்டிப்பாக பண்ணு, அப்போ எல்லாரும் உன்னை பார்க்குற பார்வை மாறும் அப்படின்னாங்க. So that thought was there. அந்த தாட் இருந்தது. ஆனால் அதுக்கு நடுவில் மம் பாஸ்ட் அவே, ஒரு ரொம்ப டிப்ரெஷனில் போய், அதுக்கப்புறம் சரி ஓகே திருப்பி ஒர்க் பண்ண தொடங்கலாம்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ண தொடங்கி கொரோனா வந்து, அதுக்கப்புறம் சரி ஓகே திருப்பி work, I went to TV to change my image. ஒரு டிவியில் ஒரு 1.5 years I worked. It was okay, but very எப்படி சொல்கிறது, டெய்லி இதுதான் அப்படின்றது எனக்கு
மொனோட்டோனஸாக ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
I was getting bored. ஆனால் அங்கேயும் உட்காந்து எழுதுவேன். அப்போ கலாய்ப்பாங்க கோ ஆர்டிஸ்ட்லாம், என்ன பெரிய கவிதை மாதிரி எழுதிட்டே இருக்கு. பட் இன் பிட்வீன் என்ன பண்ணேன், அந்த 2014லேயே ஒரு டைரக்ஷன் கோர்ஸ் போயிட்டு எல்லாம் பண்ணி வச்சுருந்தேன்.
ஓ!
So I was preparing myself indirectly. ஆனால் இதை தான் பண்ண போகிறேன்னு தெரியாமல் பண்ணிட்டு இருந்தேன். I thought நிறைய கதை எழுதலாம், புக் ரிலீஸ் பண்ணலாம். பட் இப்போ எனக்கு இந்த சினிமாவில் வர வாய்ப்புகள், நான் இப்போ ஒரு 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா you won't see me much. ஏன்னா எங்கே பார்த்தாலும் கிளாமர் ரோல்ஸ், இல்லைன்னா very dirty dialogues, double meaning dialogues. I am done. So அதனால
இல்ல கரெக்ட். அது ஆனா அத அவாய்டும் பண்ண முடியலன்றது தான் பிரச்சனை.
அவாய்டும் பண்ண முடியல. பட் எனக்கு அது தேவையில்லைன்னு தோணுச்சு. நான் இதுக்கு முன்னாடி நான் கிளாமர் எல்லாம் பண்ணும்போது, இல்லை நானே கோ படத்தில் ஒரு டபுள் மீனிங் டயலாக் பேசியிருப்பேன். அந்த ஒரு காலகட்டம் வரைக்கும் எனக்கு வேற வழி இல்லை, நான் பண்ணியே ஆகணும். ஓகே, exactly.
இல்ல எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. Ah.
I had my own commitments. I wanted to take care of my mom like a queen.
ம்.
எல்லாமே இருந்தது. பட் அதுக்கப்புறம் எனக்கு இப்போ தேவையில்லை எனக்கு. So I rather sit at home. அந்த சிட் அட் ஹோமோட ஒரு நல்ல ஒரு சப்ஜெக்ட் எடுத்து அதை க்ரியேட் பண்ணி, it's very beautiful process making a film. அது டெஃபினெட்லி நிறைய ஹைஸ் லோஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் ரொம்ப அழகான ஒரு ப்ராசஸ், ஒரு விஷயத்தை நம்ம க்ரியேட் பண்ணி எடுத்துட்டு வரும்போது.
ஈவன் தோ அது ஒரு கஷ்டமான ஒரு விஷயத்த நீ கன்வே பண்ணாலும் உங்களுக்கு அது அழகா பட்டிருக்கு.
ஆமாம், பர்சனலாக எனக்கு அது ரொம்ப எப்படி சொல்கிறது, என்ன நான் ஒரு ஏறக்குறைய ஒரு க்ளோஸ்டு பாக்ஸில் இருந்தேன்.
அட்லீஸ்ட் சூப்பர். ம்.
உலகத்துக்கே தெரியாத ஒரு closed box. Even before release ஒன்று ஒன்று பண்ணும்போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியே வர மாதிரி ஒரு feel inside.
Yeah, super. And இதுலேயே லைக் நம்ம ஒன்று ஒன்றும் வந்து யோசிப்போம். அது வந்து எக்ஸாக்டாக வெளியில் வருதா, நம்ம சொல்கிறது தான் வந்து ப்ரொஜெக்ட் ஆகுதா, இமேஜ் பர்ஸ்பெக்டிவ்ல நம்ம இப்படி தான் நினச்சி ஒன்று பண்ணியிருப்போம், அதோட அவுட்புட் இமேஜே வந்து வேறு மாதிரி இருந்திருக்கும். ஸோ இப்போது அந்த இமேஜை மாற்றுறதுன்றது கஷ்டம். உங்களுக்கு அந்த இமேஜை சேஞ்ச் பண்ண, இமேஜ் வந்து கன்வெர்ட் பண்ண நினைக்கும் போது நீங்கள் ஆப்வியஸ்லி டெலிவிஷனுக்கு வந்தீங்க, இமேஜ் மாற்றணுன்றது. அதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்டாண்ட் எடுக்கணும்னு தோணலையா அந்த ஒரு பர்டிகுலர் டைமில்?
சிம்பிள். நான் சொன்ன ஒரு விஷயம், இப்போ நம்ம சோஷியல் மீடியா பற்றி பேசிட்டு இருக்கும்போது, சோஷியல் மீடியா பற்றி பேசும்போது just like how we can control that, அதே மாதிரி இப்போ நான் அப்படி கிடையாது, நான் இப்படி அப்படின்னு சொல்கிறது how long and எத்தனை பேர்கிட்ட சொல்கிறது?
சொல்ல முடியும். You can't able to prove each and every one.
ஒன்று அது. ரெண்டாவது, பேசுகிறவன் பேசிட்டு தான் இருப்பான். அந்த பேசுகிற ஆள் நம்மளுக்கு சோறு போட போகிறது இல்லை. So why the hell do we care?
True that.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க radiocity Tamil.